அனைவருக்கும் வணக்கம். இப்போ தெருலாம் பார்த்தீங்கன்னா அந்த தெருநாய் ஸ்ட்ரீட் டாக் இருக்குங்க, அந்த நாய் வந்து ஏகப்பட்ட நாய்க்கு இது. அதுவும் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த நாயெல்லாம் பிடிச்சி கருத்தடல் ஆப்ரேஷன்லாம் பண்ணி இது பண்ணுறாங்க. ஆனால் அதே மீறி என்ன வந்து பொதுமக்கள் நிறைய பேர் கடிக்குது. ராணிப்பேட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தெருநாய் கடிச்சிக்குது. அவர் என்ன பண்ணிட்டுக்கிறாரு, கேர்லெஸ்ஸாக அவன் வந்து அப்படியே விட்டுக்கிறாரு, ஊசி அப்புறம் போடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் தெருநாய் கடிச்சா ஊசி போடணும். இவர் என்ன பண்ண, ஊசி போடாத அவர் விட்டதால அவர் ரேபிஸ் நோய் தாக்கி அவர் வந்து இறந்துட்டாருங்க. இந்த நாய்க்கெல்லாம் பார்த்தா எப்படி என்ன பண்ணணும் நாய்க்கு தெரியாது. ஆனால் அது ஒரு மிருகம். நாய் ஏக தெருவில் பாருங்க, ஒரு ஒரு தெருலுக்கும் ஒரு ஒரு ராஜாவாக ஒரு பத்து நாய் இருக்கும். அந்த பத்து நாய் என்ன மக்கள் பக்கத்து தெருவில் இருக்கிற நாயெல்லாம் வந்தால் சேர சேர விடாது. அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா அது மட்டும் தான் ராஜா, அவ்வளோ நாய் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைங்களாம் கடைக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு தைரியமாக அனுப்புவோம். நான் தயவு செஞ்சு குழந்தைங்களாம் அனுப்புவேன். நாய்க்கு என்ன பண்ணுவோம், குழந்தைங்களாம் தான் முக்கியமாக கடிக்குது. பெரியவங்களே கடிக்குது, குழந்தைங்களும் கடிக்குது. தயவு செஞ்சு நாய்ங்களாம் கடிச்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு போயிட்டு பக்கத்தில் சுகாதார நிலையம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும், அரசு மருத்துவமனை இருக்கும், அங்கே போயிட்டு ஒரு ஊசி ஒன்று போட்டுங்க. நாலு ஊசி போடுவாங்க. என்ன பண்ணுறீங்க, அங்கே போனீங்கன்னா நல்லா அந்த எந்த இடத்துல நாய் கடிச்சதோ அந்த இடத்துல சோப்பு போட்டு நல்லா கழுவ சொல்லுவாங்க. கழுவுன அப்புறம் அப்புறம் வந்து ஊசி ஒன்று போட சொல்லுவாங்க. நம்ம ஊசி போட்டு நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போட்டுக்கலாம். முதல்ல நாய் கடிச்சா நம்ம எங்கே போகணும் தெரியுமா, பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குதோ அங்கே தான் ஓடணும். இப்போ அப்படி கிடையவே கிடையாது. அரசு என்ன பண்ணிக்கிறாங்க, அரசு மருத்துவமனையில் இந்த நாய் கடிச்சா உடனடியாக ஊசி போடணும். ஊசிலாம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நீங்கள் வந்து ஊசி மட்டும் தயவு செஞ்சு போட்டுருங்க. சில பேர் என்ன பண்ணணும், நாய் கடிச்சா என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு மந்திரம் ஒன்று போடலாம்னு சொல்லிட்டு யாருன்னா தேடி மந்திரம் பண்ணத்துக்கு போவாங்க. அதெல்லாம் சும்மா மந்திரம்லாம் பண்ணிங்கன்னா சும்மா அந்த டைம் வந்து நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் அது உடம்புல வந்து ரேபிஸ் நோய் தாக்குச்சுன்னா நீங்களாம் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் நியூஸு வீடியோ எல்லாத்துலேயும் படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ரேபிஸ் நோய் தாக்குச்சுன்னா நாய் போல் நம்ம வந்து சுயரூபம் மாறும், எல்லாமே நம்ம உடம்பு மாறும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும், அதோட வீரியம் அதிகமாகி உயிரிழப்பு வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு. எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, இப்போ நான் இன்னைக்கு படித்தேங்க, பேப்பரில் படித்தேன், ரேபிஸ் நோய் தாக்கி ராணிப்பேட்டில் ஒருத்தர் என்ன பண்ணால் நாய் கடிச்சோம், அவர் வந்து ஊசி போடாத கேர்லெஸ்ஸாக இருந்துக்கிறாரு. என்ன பண்ண போது ஏது பண்ண போது, ஏன்னா நாயோட வீரியம் அந்த அளவுக்கு. அதோட பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கடபார அந்த இது இரும்புலாம் எப்படி இருக்குது அது போல இருக்கும் நாயோட பல்லு. நல்லா அவரை கடிச்சிட்டு இருக்குது. அவர் என்ன பண்ணிடுறாரு, யோசிச்சுட்டு அப்படியே விட்டுக்கிறாரு. ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போடல, அப்படியே விட்டதாலனால உயிரிழப்பு அவர் ஏற்பட்டது. அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ ஒரு இழப்பு. க தயவு செஞ்சு யாருன்னா வந்து நாய் கடிச்சிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அரசு மருத்துவமனை பக்கத்தில் இருக்கும், அங்கே போயிட்டு ஊசி போட்டுங்க. பால்மரம் எல்லா இடத்துலையுமே வந்து ரேபிஸ் நோய் வந்து நாய் கடிச்சதுன்னா வந்துடும், வீரியம் அதிகமாகும். அரசு மருத்துவமனையில் ஊசி வந்துச்சு, தயவு செஞ்சு போட்டுருங்க. உங்களோட விழிப்புணர்வுக்கோசம் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.